ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தாள்களையும் ஒரு ஜோதிட தாள்களையும் இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்கள் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். முதல்ல அது என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆண்டில் ஆங்கில மாதத்தில் நவம்பர் மாதமான 11வது மாதம் நடந்துட்டுருக்கு. இந்த மாதமானது சாதாரண மாதம் கிடையாது, மிக முக்கியமான மாதம். இந்த மாதம் ஸ்பெஷல் மாதமாக இருக்க காரணம் என்னன்னா ஸ்பெஷலான விஷயங்கள் நிறைய நடக்கும். இப்போ கிரகநிலைகளில் வலுவான சில மாற்றங்கள் ஏற்பட இருக்கு. அதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பலன் கிடைக்குங்கிறத ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் மீனம் ராசிக்காரங்களுக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். மீனம் ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி இந்த டைம் கிரகங்கள் வந்து நிறைய வக்ரமாக போகுது. அதனாலேயே ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நிறைய தலையெழுத்து மாறும். கிரகங்கள் வக்ரமாகிறதுங்கிறது என்ன சம்பவம்னா, கிரகங்கள் ஒரு ராசியிலிருந்து அதே ராசியில பின்னோக்கி நகர்ந்து வேகமாக இருக்கும். அந்த வேகத்தோடு இருக்கும்போது நிறைய பலன்கள் வந்து ஒவ்வொரு ராசிக்கும் மாறுபடும். அதில் மீனம் ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்குங்கிறத தான் ஷேர் பண்ண போகிறேன். சிவன்மலை ஆண்டவர் உத்தரவு பெட்டில் எப்படி அந்த உத்தரவு பொருள் சமுதாயத்தில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துமோ அதே போல் கிரகநிலைகளாலும் அந்த வக்ரம் டைமில் பெரிய தாக்கம் ஏற்படுவது யாராலையும் தடுக்க முடியாது. அதனால் கிரகநிலைகளால் என்ன தாக்கம் ஏற்படும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் சிவன்மலை பற்றி தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோவில் எண்டில் சிவன்மலையை பற்றி ஷேர் பண்ணுறேன். மீனம் ராசிக்காரங்க புரட்டாதி 4ஆம் பாதம் உத்திராடதி ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். அதனால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்த மீனம் ராசிக்காரங்க வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். முதல்ல கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத வாங்க பார்க்கலாம். பஞ்சம பூர்வ புண்ணியஸ்தானத்தில் குரு, ரணருண ரேகஸ்தானத்தில் கேது, கலஸ்தரஸ்தானத்தில் சுக்கிரன், அஷ்டமஸ்தானத்தில் சூரிய புதன் பகரத்தோடு, பாகிஸ்தானத்தில் செவ்வாய், அயனசயன போகஸ்தானத்தில் சனி வகரத்தோடு கூட ராகு. இந்த மாதிரி கிரகநிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இதனோட அடிப்படையில் தான் உங்களுக்கு பலன்கள் என்னங்கிறத இப்போ சொல்ல போகிறேன். ஸோ என்ன பலன்கள் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இந்த கிரகநிலைகளால் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் ஒவ்வொன்றுமே சாதகமான பலனை தரும். முதலீடுகள் எது செய்கிறதா இருந்தாலும் அவசர முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது நல்லது. மனதில் ஒரு வகையான தைரியம் உங்களுக்கு உண்டாகும். வீண் வாக்குவாதங்களால் பகை வளர்த்து கொள்ளாமல் பார்த்து கொள்வது நல்லது.
நிறைய விட்டு கொடுத்து போங்க, அதுதான் உங்களோட லைஃபுக்கு நல்லது. தொழில் வியாபாரத்தில் இருப்பவங்க சாதுரியமான பேச்சின் மூலம் உங்களுடைய வியாபாரத்தை லாபகரமாக்க செய்யலாம். தேவையான பண உதவியும் கிடைக்கும். ஸோ கிடைச்ச பண உதவியை மிஸ் பண்ணாமல் தேவையான பண உதவியை நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அதிக உழைப்பும் அதற்கேற்ற பலனும் உண்டாகும். எதிர்பார்ப்புகளை குறைத்து கொள்வது நன்மை தரும். குடும்பத்தில் கூட கலகலப்பு உண்டாகும். இதில் விருந்து நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள வாய்ப்புகள் கிடைக்கும். குழந்தைகளுடைய எதிர்காலம் பற்றிய கவலை ஏற்பட்டு நீங்கும். அக்கம் பக்கத்தினருடன் உறவினர்கள் நண்பர்களிடம் விவாதங்களை தவிர்ப்பது ரொம்ப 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 நல்லது. அப்புறம் முயற்சிகள் செய்யறதுல சாதகமான பலன் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சி கூட நிலவும். பெண்களுக்கு மனதில் தைரியம் உண்டாகும். அவசர முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. மாணவர்களுக்கு கூட கல்வியில் வெற்றி பெற கூடுதல் உழைப்பு தேவைப்படும். ஸோ இந்த மாதிரி தான் கிரகநிலைகளால் உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இதில் உங்கள் நட்சத்திரத்துக்கேற்ப சிறப்பு பலன்களும் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ சிறப்பு பலன்கள் வந்து உங்கள் நட்சத்திரத்துக்கேற்ப என்னங்கிறதையும் சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு புரட்டாதி 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்கிறேன். இதில் பிறந்தவங்களுக்கு இந்த கிரகநிலைகளால் எல்லா வசதிகளும் உண்டாகும். நோய் நீங்கி ஆரோக்கியம் பெறுவீங்க. மனதில் ஒரு வகையான தைரியமும் தன்னம்பிக்கையும் பிறக்கும். தாயின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. நண்பர்கள் உறவினர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கும். தந்தையோடு மனஸ்தாபம் ஏற்படலாம். எதிர்பாராத காரிய தடைகள் வரும். வாகனங்களில் செல்லும் போது மிகவும் கவனம் தேவை. இல்லைனா உங்களுக்கு தான் பிரச்சனை. இது புரட்டாதி 4ஆம் பாதத்தில் பிறந்த மீனம் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதே உத்திராடதியில் பிறந்த மீனம் ராசிக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இந்த கிரக நிலைகளால் தொழில் வியாபாரத்தில் சுமாரான போக்கு காணப்படும். புதிய ஆர்டர்கள் கிடைப்பதில் தாமதம் ஏற்படும். உத்தியோகத்தில் இருப்பவங்க நம்பிக்கையோடு செயலாற்றுவதன் மூலம் நன்மை அடைய முடியும். அலுவலக பணிகளில் தாமதம் ஏற்படும். குடும்பத்தினருக்கு தேவையான பொருட்களை வாங்கிறது உறுதியாக இருக்குது. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமையானது காணப்படும். பிள்ளைகளுடைய கல்வி அவங்களுடைய செயல்களில் கவனம் செலுத்துவது நல்லது. இது உத்திராடதியில் பிறந்த மீன ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதே ரேவதியில் பிறந்த மீன ராசிக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இனி வரக்கூடிய நாட்கள் கிரகநிலைகளால் பெண்களுக்கு எதிலும் எதிர்பாராத தடைகள் உண்டாகும். தன்னம்பிக்கையோடு செயல்பட்டிங்கன்னா காரிய வெற்றி அடைய முடியும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நீண்ட நாட்களாக இருந்த மன அழுத்தம் நீங்கும்படியான சூழல் உருவாகும். உடனிருப்பவர்களுடைய ஒத்துழைப்பு இருக்கும். எனினும் கவனமோடு செயல்படுவது நன்மை தரும். ஸோ நட்சத்திரத்துக்கேற்பவும் கிரகநிலைகளால் என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்லிட்டேன். சொன்னதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க.
பரிகாரமாக சாய்பாபாவை வணங்குனீங்கன்னா எல்லா நன்மைகளும் உண்டாகும். சந்திராஷ்டம தினம் நவம்பர் 18 19, அதிர்ஷ்ட தினம் நவம்பர் 1, 2, 28, 29. ஸோ இதுதான் உங்களுக்கான பலன்கள் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இதில் இன்னொன்று என்னென்னா, சிவன்மலை ஆண்டவர் உத்தரவு பற்றி நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. இந்த வீடியோவில் இந்த கோவிலுடைய சிறப்பை பற்றி கொஞ்சம் ஷேர் பண்ணுறேன். இந்த கோவில் பற்றி தெரியாதவங்க இந்த வீடியோவை பார்த்து இந்த கோவில் பற்றி முழுசாக வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி காங்கேயத்துக்கு அருகே இந்த சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமி கோவில் அமைந்திருக்கு. இந்த கோவிலுடைய சிறப்பு ஆண்டவர் உத்தரவு பெட்டி. இந்த உத்தரவு பெட்டியில் வைக்கக்கூடிய பொருள் அந்த ஆண்டவரே உத்தரவு போடுவார். இந்த பொருள் ஏதாவது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். ஆக்சுவலி திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்துக்கு அடுக்கே சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமி கோவில் அருணகிரிநாதரால் பாடல் பெற்ற தலம். இந்த கோவிலுடைய சிறப்பே பிரசித்தி பெற்றது ஆண்டவர் உத்தரவு பெட்டி தான். நாட்டில் ஏற்படக்கூடிய இன்னல்கள் மகிழ்ச்சிகளை முன்னதாகவே உணர்த்துவதால் மூலவருக்கு இங்கு காரணமூர்த்தி என்ற சிறப்பு பெயரும் இருக்கு. சிவன்மலை ஆண்டவர் முருகர் என்ன பண்ணுவார்னா, பக்தர்களுடைய கனவுல வந்து குறிப்பால் பொருளை உணர்த்தி அது சம்பந்தமான பொருட்களை உத்தரவு பெட்டியில் வைப்பது சொல்லுவார். இது தொன்று தொட்டு நடந்துட்டு வருது. பக்தர்கள் கனவுல தோன்றி கூறிய பொருளை பக்தர்கள் கொண்டு வந்தால் மேற்படி பொருளை உத்தரவு பெட்டியில் வைக்கலாமா என சுவாமியிடம் அர்ச்சகர்கள் வெள்ளை மற்றும் சிவப்பு பூ வைத்து அர்ச்சனை செய்து உத்தரவு கேட்பாங்க. வெள்ளை பூ விழுந்து அனுமதி கிடைத்தால் ஏற்கனவே உள்ள பொருள் மாற்றப்படும். இந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது வரைக்கும் இந்த உத்தரவு பெட்டியில் மண், ஏறு, கலப்பை, ரூபாய் நோட்டு, நோட்டு புத்தகம், சைக்கிளு, அரிசி, மஞ்சள், இளநீர், தங்கம், சர்க்கரை, கணக்கு நோட்டு, பூமாலை, இரும்பு சங்கிலி, ருத்ராட்சம், இரு இளநீர் என பல்வேறு பொருட்கள் வைத்து பூஜை செய்யப்பட்டது. அவ்வாறு வைத்து பூஜை செய்யப்படக்கூடிய பொருள் சமுதாயத்தில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி வந்திருக்கு. இந்த நிலையில் திருவோட்டில் விபூதி, ருத்ராட்சம், திருப்புகழ் புத்தகம் வைத்து சிறப்பு பூஜை செய்யப்பட்டிருக்கு. இதை தொடர்ந்து திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தை சேர்ந்த சபாபதி என்ற பக்தர் கனவுல வைக்கோல் வைக்க உத்தரவானது. இதையடுத்து ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைக்கோல் வைத்து பூஜை இப்போ செய்யப்படுது. இதை பற்றி கோவில் சிவாச்சாரியர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, சிவன்மலை ஆண்டவர் உத்தரவு பெட்டியில் எந்த பொருள் வைத்து பூஜை செய்யப்படுதோ அந்த பொருள் சமுதாயத்தில் ஏதாவது ஒரு வகையில் தாக்கத்தை ஏற்படுத்தும். வைக்கோல் வைக்கப்படுறதுனால தீவன சம்பந்தமாக நிகழ்வு நடக்கும் என்று புரிந்து கொள்ளணும். இதன் தாக்கம் போக போக தான் தெரிய வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ஸோ இதுதான் சிவன்மலை பற்றிய ரகசியம். இந்த சிவன்மலை பற்றிய ரகசியத்தை அனைவரும் தெரிஞ்சுக்கணுங்கிறதுனால தான் இந்த வீடியோவில் அதை ஷேர் பண்ணேன். ஷேர் பண்ணதை கண்டிப்பாக மீன ராசிக்காரங்க தொடர்ந்து வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கும் சிவன்மலை கோவில் பற்றி தெரிஞ்சிருக்கும். இந்த கோவிலில் உத்தரவு பெட்டியில் எப்படி உத்தரவு பொருள் சமுதாயத்தில் தாக்கத்தை ஏற்படுத்துமோ அதே போல் கிரகநிலைகள் உங்களுக்கு அமைஞ்சதோட அடிப்படையில் தாக்கம் ஏற்படும். அதனால தான் பலன்களை தெளிவாக தெரிஞ்சுக்குங்கிறத சொன்னேன். ஸோ சொன்னதை நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்து இதற்கேற்ப நடந்து பயன்பெறுவீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் மீனம் ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸுமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வந்து தெரிஞ்சு பயனடைய முடியும். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.